திருத்தணி அருகே கிருஷ்ணசமுத்திரம் கிராமத்தில் மாநில நெடுஞ்சாலையில் சென்ற அரசு பேருந்து திடீரென்று எதிரில் வந்த கரும்பு டிராக்டர் மீது மோதாமல் இருக்க பிரேக் போட்டபோது பிரேக் பிடிக்காமல் பின்னோக்கி வந்த அரசு பேருந்து முரளி என்ற கட்டிட மேஸ்திரியின் வீட்டை இடித்து தரைமட்டம் ஆக்கியது. வீட்டில் இருந்த பொருட்கள் சேதம் ஆகியது. நிவாரணம் வேண்டும் என்று கட்டடம் மேஸ்திரி மற்றும் பொதுமக்கள் அதிகாரிகளிடத்தில் கடும் வாக்குவாதம். திருத்தணி பிப்ரவரி 1. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி நகராட்சியில் அண்ணா பேருந்து நிலையத்தில் இருந்து அரசு பேருந்து டி.5 என்ற பேருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு பொதட்டூர்பேட்டை சென்றது. அப்போது கிருஷ்ணசமுத்திரம் என்ற வளைவு பகுதியில் கிராமத்தின் பகுதியில் எதிரே வந்த கரும்பு ஏற்றிக்கொண்டு வந்த டிராக்டர் மீது மோதாமல் இருக்க அரசு பேருந்து ஓட்டுநர் பிரேக் பிடித்துள்ளார். அப்போது பிரேக் பிடிக்காமல் பின்னோக்கி வந்த அரசு பேருந்து அந்த கிராமத்தில் சாலை ஓரம் இருந்த முரளி என்ற கட்டிடம் மேஸ்திரி வீட்டின் மீது மோதியது. இதனால் வீட்டில் இருந்த அனைத்து பொருட்களும் கட்டிடங்களும் இடிந்து தரைமட்டமாக்கியது. வீட்டில் இருந்த இருசக்கர வாகனமும் சேதம் அடைந்தது. வீட்டில் முன்பக்கம் இருந்த முருங்கை மரத்தில் அரசு பேருந்து மோதி நின்றது. சம்பவ இடத்தில் வீட்டில் கட்டிடம் மேஸ்திரி முரளி அவரது மனைவி குடும்பத்துடன் திருத்தணி முருகன் கோவிலுக்கு சென்றிருந்தார். அவரது தாய் மட்டும்தான் வீட்டில் இருந்தார். அதிர்ஷ்டவசமாக அவர் உயிர் தப்பியுள்ளார். வீடு பேருந்து மோதி இடிந்ததற்கு நிவாரணம் வேண்டும், வீட்டில் உள்ள பொருட்கள் இடிந்து போனதற்கு நிவாரணம் வேண்டும் என்று 3 லட்சம் ரூபாய் வரை வழங்க வேண்டும் என்று வீட்டின் உரிமையாளர் முரளி மற்றும் அவரது உறவினர்கள் அரசு பேருந்து அதிகாரிகளிடத்தில் வாக்குவாதம் செய்தனர். இந்த விபத்து காரணமாக இந்த பகுதியை கடந்து செல்ல முடியாமல் வாகனங்கள் 4 மணி நேரம் மிக நீண்ட வரிசையில் போக்குவரத்து நெரிசலில் சிக்கியது. சம்பவ இடத்தில் போலீசார் யாரும் வந்து உடனடியாக போக்குவரத்தை சீர் செய்யவில்லை, விசாரணை செய்யவில்லை என்று பொதுமக்கள் குற்றச்சாட்டு முன்வைத்தனர்.